Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒடிஷாவோட ஃபேமஸான சங்கு வளையலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேங்க. ஆக்சுவலி நான் வந்து வீட்டில் பின்னாடி பக்கம் உக்காந்துட்டு நான் ரெடி பண்ணுறேன், இதை வந்து சுத்தம் பண்ணுறேன். அதனால் வெளிச்சமாக இருக்கிறதுனால இந்த வளையலில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு தெரியலை, நான் காட்டுறேன். இது வந்து இந்த சைடில் போடுற வளையலுங்க. இது வந்து லேமினேஷன் வளையல் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குங்க. நாலு வளையலுக்கு நூற்றி ஐம்பது ரூபா போல் விற்பாங்க. இந்த பக்கம் இருக்கிற வளையல், இந்த கண்ணாடி வளையல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வளையலுக்கு அறுபது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி கூட கிடைக்கும். நம்ம வந்து வளையல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அறுபது ரூபாய் எழுபது ரூபா அந்த மாதிரி வாங்கினோம்னா ரொம்ப நாளைக்கு கல் வந்து கொட்டாமல் இருக்கும். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி வாங்கினோம்னா ஒரு சில கட் கல்லுங்க வந்து சீக்கிரமாக கொட்டி போயிடுது. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு இப்போ தெரியுதுங்களா? சங்கு வளையல் இதுக்கு பேர் தான். ஒடிசாவில் வந்து ரொம்பவே ஃபேமஸ். பூரி ஜெகநாத் கோயில் பக்கத்தில் வந்து இந்த வளையல் விற்பாங்க. ப்ளஸ் எல்லா கடைகள்லையுமே வந்து நிறைய இடத்துல விற்பாங்க. ஆனால் ஒரிஜினல் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டங்க. இல்லைனா எல்லோரும் வந்து ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. சங்கு வளையல் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக செக் பண்ணி வாங்கணும். அவங்க பொய் சொல்லக்கூட சான்சஸ் இருக்குது. கோயில் பக்கத்தில் வந்து மேக்ஸிமம் நிறைய வந்து இந்த மாதிரி வளையல் கிடைக்கிறதுனால நம்ம கோயில் பக்கத்தில் வாங்கினா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து வாங்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்குள்ளே வந்து கரெக்டான ஷேப் இருக்காது. இந்த பக்கம் அந்த பக்கம் வளைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சங்கு வந்து நம்ம நிறைய சைஸ் பண்ணணும்னு நினச்சா உடஞ்சி போயிடும், உங்களுக்கே தெரியும் சங்கு வந்து எவ்வளோ மென்மையானது அப்படின்னு சொல்லி. அதில் வந்து வளையல் செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஷேப்லாம் ரவுண்டாக கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் இப்படி அப்படி தான் வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஒடிசாவில் கல்யாணத்துக்கு அப்புறமா பெண்கள் வளையல் போடுவாங்க. இந்த வளையலை சேர்த்து போடுவாங்க நல்லதுன்னு சொல்லி. அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு கல்யாணமாகி அடுத்த வருஷம் வந்து ஒடிஷாவுக்கு வந்திருந்தப்ப அப்போ எங்களுக்கு ரிசப்ஷன் வச்சுருந்த டைமில் இந்த வளையல் வந்து நாங்கள் பூரி கோயிலுக்கு குடும்பத்தில் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அப்போ வந்து வாங்கியிருந்தேன். அப்போ வந்து விலை முந்நூற்றம்பது ரூபா, ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து ஒரிஜினல்லாம் கண்டிப்பாக வந்து அறநூறுபா எழுநூறுபா அந்த மாதிரி கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் ரொம்ப நாளைக்கு இப்போ பாருங்கள், பன்னெண்டு வருஷம் ஆகி கூட அப்படியே இருக்குங்க. நான் அதை பத்திரமா நம்ம பார்த்துக்கணும். சூடான பொருள் பக்கத்துலலாம் வெடிச்சு வச்சோம்னா வெடிச்சிரும். அதாவது பட்ட உடனே வெடிச்சிரும்னா எப்படின்னா பட்டுன்னு அப்படியே விட்டுடும். அதாவது நடுவில் நமக்கு ஓட்டை ஆகிடும்னு சொல்லிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நடுவில் வந்து அப்படியே விரிசல் விட்டுரும். அதனால் இப்போ சூடான கடாய்கிட்ட வந்து நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா அடுப்பில், நான் வந்து கேஸ் பற்றி சொல்லலை, அடுப்பில் வந்து சமைக்கும்போது அடுப்பு பக்கத்தில் நம்ம வச்சுட்ருக்கோம்னா அடுப்பில் வந்து ஹெவியாக வந்து நெருப்பு வரும். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சாப்பாடு செய்யும்போது குழம்பு செய்யும்போது அந்த டைமில் வந்து அந்த நெருப்பில் வந்து அந்த வளையல் வந்து நம்ம காட்டின மாதிரி சமைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நெருப்பு வந்து கையில் அந்த வளையல் மேலே வந்து படுது அப்படின்னா வளையல் வந்து பட்டுன்னு வந்து அந்த ஒட்டிருக்க இடமெல்லாம் வந்து அப்படியே விட்டுடும். அதனால் வந்து நமக்கு கொஞ்சம் பார்த்து வளையல் சமைக்கும்போது அடுப்புக்கிட்ட பத்திரமா சமைக்க வேண்டியிருக்கும். கேஸில் சமைக்கும்போது அந்த அளவுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அடுப்பில் வந்து நிறைய ஹெவியாக இருக்கும் நெருப்புன்றதுனால கொஞ்சம் வந்து பார்த்து சமைக்க வேண்டியிருக்கும். இப்போ வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த வளையல் வந்து யூஸ் பண்ணலை, அப்படியே வச்சுருந்தேன். ரெண்டு டசன் வந்து கண்ணாடி வளையல் வந்து இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த இப்போ நான் கையில் போட்டிருக்க வளையல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, அதனால் வந்து கலர் வந்து லைட்டாக ஃபேட் ஆகிடுச்சுனால வேறு வளையல் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு வந்து செட்டாக போடுற மாதிரி இதை வந்து துவ வாஷ் கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இதை சுத்தம் பண்ணிடலாங்க. ஒரு சிலருக்கு வந்து சுத்தம் பண்ண தெரியாமல் அப்படியே வச்சுருவாங்க. என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக சர்ப்பு போட்டு அதில் தண்ணி ஊற்றி அதோட கூடவே கொஞ்சமாக புளிப்பான ஏதாவது ஒரு பொருள், நான் வந்து தயிர் சேர்த்துருந்தேன், கொஞ்சம் எக்ஸ்பயர்ட் ஆன த தயிர் தான் அது, அதனால் ஒரு மூணு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி வந்து லைட்டாக தேய்க்க ஆரம்பித்தேன். இந்த வளையலோட உள்ளுக்குள்ளேயும் வந்து இப்படி நம்ம கையில் இருக்க அழுக்கெல்லாம் ஒட்டியிருக்கோம். ஏன்னா அவ்வளோ வந்து மென்மையானது சங்கு, அவ்வளோ வெள்ளையாகவும் இருக்கும். அதில் வந்து நம்ம கையில் இருக்கிற அழுக்கு கூட லைட்டாக ஒட்டினாலுமே அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு சைட்லலாம் வந்து அப்படியே லைட்டாக லைட்டாக அப்படியே வந்து ஹெவியான மாதிரி தெரியும். கலர் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டே இருந்தால். அதனால் நான் வந்து வாங்கின அப்போ வந்து கண்டிப்பாக முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது ஞாபகம் இருக்குது எனக்கு. இப்போ வந்து நான் வாங்கலை ரீசெண்ட் டைமில். இதுக்கப்புறம் எப்பயாச்சும் வந்து பூரி போகும்போது ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்த அப்புறமா நான் ஹஸ்பண்ட் பசங்க வீட்டில் எல்லோரும் வந்து கோயிலுக்கு போ போயிட்டு வர மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அப்போ வந்து போயிட்டு வரும்போது நான் vlog பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருந்தால் சங்கு வளையல் ரேட்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்குமே தெரிஞ்சுக்க ஆவல் தான், ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ரேட்லாம் நான் பார்த்து. இப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த பழைய ப்ரெஷ்ஷை வச்சு மெதுவாக மெதுவாக அப்படி தேய்க்கணும். ரொம்ப அழுத்தி பிடிச்சி தேய்க்கக்கூடாது, ஃபுல்லாக நம்ம ஹெவியாக வந்து மேலே ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு லைட்டாக வந்து பிடிச்சிக்கிட்டு மெதுவாக தேய்ச்சா போதும். ஆக்சுவலி வந்து நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும் போதே பேசிகிட்டு இருந்தேன். எங்கள் பையன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் வந்து மா இங்கே காமிக்கிறேன் அங்கே காமிக்கிறேன், நான் தான் வந்து கேமரா மேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் பேசுனது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணியிருந்தான். ஆனால் என்னென்னா மழையாக இருக்கிறதுனால வெளியில் வெறும் தவகளை நிறைய வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த சவுண்டு வந்து ஹெவியாக கேட்டுச்சு. அதனால் வந்து நான் வாய்ஸை கட் பண்ணிவிட்டு இப்படி ரெடி பண்ணேன். ஆல்ரெடி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாய்ஸு சரியாக வரலைன்னு ஒரு சில வீடியோஸில் சொல்லுவாங்க, அதனால் இதில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து வாய்ஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடிட் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு சில இடத்துல லைட்டான மஞ்சள் கலர் இருக்கும். இது வந்து வாங்கும் போதே அப்படி தான் இருக்கும். இது வந்து அழுக்கு கிடையாது. அந்த கருப்பு கருப்பாக வந்து அந்த வளையலில் ஒட்டி இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் அழுக்கு. அது எப்படின்னா நீங்கள் வாங்கும் போதே அந்த வளையலோட கலர் வந்து தெரியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளையாக இருக்கிறதும் ஒன்று தெரியும், ஒன்று வந்து வந்து லைட்டில் லைட்டில் மஞ்சள் கலர் மாதிரியும் இருக்கும். இது வந்து நகை கடையில் விற்பாங்க இந்த மாதிரி வளையல். ஆனால் அது சங்கு வளையல் கிடையாது, தங்கத்தில் வந்து விற்பாங்க. தங்கத்தில் செய்யும்போது கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். அது வேற ஒரு பொருளில் செய்வாங்க. நடுவில் வந்து தங்கம் வச்சு செஞ்சுருப்பாங்க. ஒடிஷாவில் வந்து அந்த மாதிரி வளையல் நிறைய யூஸ் பண்ணுவாங்க.
தங்க வளையல்னால் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும். வெள்ளை கலர், சிகப்பு கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் வந்து பொறுமையாக வந்து உட்காந்து ஒன்று ஒன்றா தேய்க்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஆகிடுச்சு எனக்கு எல்லா வளையலும் சுத்தம் பண்ணேன். ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் இந்த மாதிரி பொறுமையாக தேய்ச்சேன். ரொம்ப ஹெவியாக வந்து ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் தேய்க்கணும்னு இல்லை, ஆல்ரெடி அழுக்கு கம்மியாக தான் இருந்தது. அதனால் வந்து நான் பொறுமையாக தான் தேய்க்கிறேன், ரொம்ப மெதுவாக தான் தேய்க்கிறேன். ரொம்ப ஹெவியாக வந்து தேய்க்கலை, ஜஸ்ட்டு வந்து லைட்டாக இந்த மாதிரி தான். இப்போ இது மாதிரி நல்லா பொறுமையாக தேய்ச்சி தேய்ச்சி எல்லா அழுக்கையும் ரிமூவ் பண்ணிட்டேன். வளையலில் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் கூட அந்தளவுக்கு வந்து நல்லா தெரியாதுங்க. லைட்டாக வந்து நமக்கு கோடு போட்ட மாதிரி ரெண்டு வளையலை வந்து ஒரே சைஸில், அதாவது சைடில் பார்த்தோம்னா நமக்கு ஒரு சைஸ் மாதிரி தெரியும். டிசைன் வந்து லைட்டாக கோடு போட்ட மாதிரி கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஹெவியாலாம் டிசைன் பண்ண முடியாங்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சங்கு உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் டேமேஜ் ஆகிடும், ஃபுல்லாகவே அவங்களுக்கு லாஸ் ஆகிடும். அதனால் நிறைய டிசைன் பண்ண மாட்டாங்க போல். இப்படி தான் வந்து பண்ணியிருந்தாங்க நான் வாங்கும்போது. இப்போல்லாம் எவ்வளோ எப்படி இருக்குது, என்ன ரேட் அதெல்லாம் தெரியலை. நான் தெரிஞ்ச அப்புறமா கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறோம். இப்போ நான் ஒன்று ஒன்றா வந்து இப்படி பொறுமையாக தேய்ச்சி தேய்ச்சி சுத்தம் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ண அப்புறமா வந்து நான் லேமினேஷனும் இந்த கல் வச்சு வளையலும் தேய்க்க வேண்டியதில்லை. ப்ளஸ் ஜஸ்ட்டு வந்து லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்தால் போதும் ப்ரெஷ்ஷில் வச்சு. ஏன்னா அது வந்து அழுக்கெல்லாம் ஆகலை. லேமினேஷன் வந்து வளையல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயராக தான் வந்து விற்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி வளையல் கிடைக்கல. இப்போ வந்து இந்த வளையல் கடையில் வாங்கினப்ப நான் நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் நாலு வளையலுக்கு நூற்றம்பது ரூபா சொன்ன உடனே ரொம்ப ஹெவியாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னா அது வந்து லேமினேஷன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டுட்டு இருந்தேன். ஒன் இயர் வரைக்குமே அப்படியே தான் இருந்தது. ஃபுல்லாக வந்து எந்த கலர் சேஞ்சிங் எதுவும் இல்லை. ஏன்னா லேமினேஷன் கல்லும் கொட்டலை. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு குவாலிட்டின்னு தான் சொல்லலாம். இப்போ நான் எல்லா வளையலும் தேய்ச்சிட்டேங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தேய்ச்சி அப்படியே கொஞ்சம் நேரம் அந்த சர்ப் தண்ணியிலேயே வச்சு அதுக்கப்புறமா வந்து கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக லைட்டாக வந்து இப்படி அந்த ப்ரெஷ்ஷில் எந்த பக்கம் கோடு இருக்கோ அந்த கோடுக்கு ஏற்ற மாதிரி நான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் வந்து அந்த அழுக்கு வந்து ரிமூவ் ஆகும். வெளியிலேருந்தே வர அந்த காற்று, தூசி, நம்ம பாத்திரம் கழுவும் போது, துணி துவைக்கும் போது அதிலிருந்தே அழுக்கு வந்து நிறைய ஒட்டிக்கும். ஏன்னா சங்குன்றது ரொம்ப வந்து சாஃப்டான ஒரு பொருள், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு மென்மையான ஒரு பொருளில் செஞ்சுருக்கிறதுனால லைட்டாக ஒரு அழுக்கு பட்டாலுமே அதை வந்து அப்படியே நிறைய அழுக்கு மாதிரி தெரியும். ஒரு சிலர் வந்து அப்படியே வச்சுருவாங்க, மறுபடியும் புதுசாக வாங்கிப்பாங்க. வளையல் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்குன்ற பட்சத்தில், குவாலிட்டியாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டன் கலர் கல் மாதிரி இருக்கும். இந்த வளையல் வாங்கியும் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு தடவை வந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இதை வச்சுருந்தேன். இப்போ வந்து சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கேன். ரீசெண்டாக வளையல் வாங்கி கொண்டு வந்திருக்கேன், அதோட சேர்த்து போட்டுக்கலான்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட் வந்து வளையல் கலெக்ஷன் வந்து காமிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சமாக வந்து டிசைன் பண்ணுற மாதிரி வளையல் சைடில் போடுறதும், நடுவில் வந்து சிம்பிளாக நமக்கு கல் வச்சு வளையல் அந்த மாதிரி வளையல் வந்து போட்டுப்பேன். இப்போவும் இந்த கண் நடுவில் போடுற கல் வச்ச வளையலுமே இப்போ லேமினேஷனாக வந்திருக்கு. இப்போ நான் போட்டுட்ருக்க வளையல் தான். ஆறு மாதம் ஆச்சு நான் இதை கையில் போட்டிருக்கேன், அப்படியே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு ரொம்ப வந்து கலர் ஃபேடான மாதிரி நான் நினைக்கல. ஏன்னா கலர் வந்து அப்படியே தான் இருக்குது, டிசைனுமே அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஜஸ்ட்டு லைட்டாக வந்து தெரியுது அந்த சேஞ்சஸ்ஸு. ப்ளஸ் வந்து சைடில் போட்டிருக்க வளையல்லாம் கொஞ்சம் பழசு மாதிரி தெரியறதுனால நான் வந்து மாற்றி இந்த வளையல் போட போகிறேன். இப்போ சைடில் போடுற வளையலுமே இன்னும் நிறைய வளையல் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். சரி, இந்த வளையலும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நான் வளையல் போடும்போது நான் காமிக்கிறேன். நிறைய ஃப்ரெண்ட் வந்து பேங்கிள் பற்றி சொல்ல சொல்லி கேட்பாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பேங்கிள் பற்றி கேட்குற ஃப்ரெண்டுங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கேட்ட கமெண்ட்ஸ்க்கு. நீங்கள் கேட்டதுனால தான் இந்த வீடியோவே வந்து பண்ணியிருந்தேன். நான் இந்த பக்கம் கழுவிட்டு இருந்தேன், பசங்க வந்து சின்னவர் இந்த பக்கம் அதை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. பெரியவரும் அந்த பக்கம் கேமரா மாற்றி மாற்றி காமிச்சிட்டு இருந்தார். மழை வந்துட்டு இருக்கிறதுனால வெளியில் போகலை, குழாவாண்டை இங்கேயே வச்சு கழுவிக்கிட்டேன். பையனும் வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான் பெரியவன். நானும் வந்து வெளியில் போகலை, எனக்கு கோல்டு பிடிச்சிருக்கனால. மோட்ரு வந்து கொஞ்சம் கரண்ட் இல்லாதனால அவனை தண்ணி அடித்து கொண்டு வந்து கொடுத்தான். அதுக்கப்புறம் கரண்ட் வந்த அப்புறமா மோட்ரு போட்டுட்டு இந்த பக்கம் பாத்திரமெல்லாம் வச்சுருந்தேன் கழுவுறதுக்கு. இது வந்து இப்போ எப்போவுமே மதியம் சாப்பிட்ட அப்புறம் பாத்திரம்லாம் கழுவிடுவேன். எங்கள் நாத்தனாரோட வீட்டுக்கார் வந்து வந்திருந்தாங்க. கொஞ்சம் ரொம்ப நாளாக பார்க்கலன்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு காஃபி போட்டேன். அந்த காஃபி போட்டு கொடுத்துட்டு அவங்க கிளம்புன அப்புறமா நான் உட்காந்து கழுவ ஆரம்பித்தேன். அந்த பாத்திரத்தை வந்து அப்படியே வச்சுட்டேன். சரி, இப்போ ஈவினிங் வந்து வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு நைட்டுக்கு குடிக்கிறதுக்கும் ப்ளஸ் வந்து சமைக்கிறதுக்கும் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த பாத்திரத்தை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் வளையல் வந்து நல்லாவே சுத்தமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஏபிசி மால்ட் வந்து வீட்டிலையே கேரட், பீட்ரூட், ஆப்பிள் போட்டு ஜூஸ் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் டைமில் பசங்களுக்கு அப்பாக்கெல்லாம் கொடுத்துருவேன். நானும் வந்து கொஞ்சமாக குடிச்சுப்பேன். ஈவினிங் டைமில் வந்து இது மட்டும்தான் கொடுப்பேன். அதுக்கப்புறமா நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது. என்னென்னா இன்றைக்கி நான் மதியம் வந்து சாதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாவற்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சைட் டிஷ் பண்ணியிருந்தேன், கசப்பு இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி. கசப்பு இல்லாமல் இருக்கும், ஆனால் உடம்புக்கும் நல்லது. அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கிள்ளை மிளகாய் சாம்பார் வச்சுருந்தேன். அதுவே வந்து மீதியாக இருந்தது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் முருங்கைக்காய் மாதிரி ஒன்று இருக்கும், பாலக்கீரையோட அந்த தண்டு மாதிரி இருக்கும். சாரி, பாலக்கீரை இல்லை, பொய்த்தண்டுன்னு சொல்லுவாங்க, பொய்க்கீரை அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. அதோட தண்டு வந்து பெருசு பெருசாக இருக்கும். அது பேர் எனக்கு சரியாக தெரியல. அதை வச்சு ஒரு சின்ன ரெசிபி மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் இது வந்து கோயிலேருந்து இன்றைக்கி எங்களோட பூஜை நாள் இல்லை, இருந்தாலும் யார் சமைச்சவங்க அப்பாக்காக ஒரு தட்டில் வந்து சாதம், டால்மா, இந்த ஊறுகாய், பாயாசம் எல்லாத்தையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்பா வந்து ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்டுட்டாங்க. அதனால் வந்து இந்த பக்கம் பாதியும் அந்த பக்கம் பாதியும் கொடுத்துட்டாங்க. சாதம், டால்மா, இது வந்து ஓவு கட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓவுனா அது வந்து ஒரு காய் ஒரு மாதிரியாக இருக்கும். அது உள்ளுக்குள்ளெல்லாம் ஒரு பெருசாக விதை மாதிரியெல்லாம் இருக்கும். அதை வந்து நான் இன்னொரு தடவை வீடியோ பண்ணும்போது காமிக்கிறேன். அதையும் நிறைய விதமான ரெசிபி செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து ஊறுகாய் செஞ்சுட்டு டால்மா செஞ்சு டால்மா பச்சரிசி பாயாசம் செஞ்சுருந்தாங்க. இது வந்து அந்த பக்கம் வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. நான் பாவக்காய் உருளைக்கிழங்கு ரெசிபி அந்த பக்கம் கொடுத்ததுனால அவங்க வந்து எனக்கு இது கொடுத்துருந்தாங்க. கொள்ளு பருப்பு சாம்பார் இது. இவ்வளோதாங்க இன்றைக்கி வந்து நைட்டுக்கு ஃபுட்டு இருக்குது. இதுக்கு மேலே சமைக்க வேண்டியதில்லை. சாயங்காலம் ஆயிடுச்சு. நான் போய் வீட்டில் விளக்கேற்றி சாமிக்கு சாயங்காலம் பூஜை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு நைட்டுக்கு சாப்பாடு ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஈவினிங் விலாகு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.